Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். Proverbs chapter thirteen verse thirteen. திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான், கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான். எனக்கு பிரியமானவர்களே, என்னை குறித்து நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை, இப்போ இல்லை அப்போல்லாம் சொல்லுவாங்க, இவர் சபிக்கிறாரு, இவர் சபிக்கிறாரு, ஓப்பனாகவே பேசுவாங்க. அதுவும் எப்படின்னா சூப்பராக ஒரு சில கூட்டம்லாம் எனக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே சொல்லுவாங்க, நீங்கள் சபிச்சது கரெக்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நபருக்கு அதே வார்த்தை வந்து ரீச் ஆகும்போது என்னை அவர் சபிச்சிட்டார், அவர் சரி கிடையாதுன்னு போய் சொல்லுவாங்க. நான் ஒரு வார்த்தையை பேசுகிறதுனால நீங்கள் சபிச்சது நடந்துச்சுன்னு சொல்கிறவங்க ஒரு வார்த்தையை கொஞ்சம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தில் திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் அதிகமாக சொல்லுவது உண்டு, நாசமாக போவீங்க அப்படின்னு சொல்லுவேன், மனம் திரும்பிடுங்க அப்படின்னு. கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணக்கூடாது. தெளிவாக ஆண்டவர் சொல்கிறாரு. ஆண்டவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிற எத்தனையோ பேருடைய லைஃப்பில் எவ்வளோ பெரிய கஷ்டங்களெல்லாம் வந்திருக்குதுன்றதை நான் நிறைய பார்த்துருக்கிறேன். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஏன்னா வேதம் தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தரின் வார்த்தையை அசட்டை பண்ணி அவர் கற்பனைகளை மீறினபடியால் அந்த ஆத்துமா அறுப்புண்டு போக வேண்டும், அவன் அக்கிரமம் அவன் மேல் இருக்கும் என்று சொல்லு அப்படின்றார் ஆண்டவர். ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை தான் இன்றைக்கி தீர்க்கதரிசிகள் சொல்கிறாங்க, ஊழியர்கள் சொல்கிறாங்க, விசுவாச பிள்ளைகள் பேசுகிறாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், திருவசனத்தை அவமதிச்சிடாதீங்க. அதில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. நீங்கள் அதை அவமதிக்கிறீங்க, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியில, அந்த வார்த்தையின் பிரகாரம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அதை நாசமான சூழலாய் உருவாகி விடுகிறது. நிறைய நேரத்தில் நான் பார்த்துருக்கிறேன். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், திருவசனத்தை அவமதிக்காதீங்க. கவனமாக நீங்கள் இருக்கணும்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. இன்றைய தினத்தில் திருவசனத்தை அவமதிக்கிறவங்க எல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிட்டு இருக்கிறாங்கங்க. எவ்வளோ பேர் ஆண்டவரை ரெண்டாவதாக தள்ளிட்டு உலக மனுஷர்களை பிரியப்படுத்தி உற்சாகமாய் ஓடுகிற எத்தனையோ சகோதர சகோதரிகள் உண்டுங்க. இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். தயவு செய்து ஆண்டவருடைய வார்த்தையை அசல்ட்டாக நினைக்காதீங்க. அவருடைய அபிஷேகத்தை, அவருடைய கிருபையை அசல்ட்டாக நினைக்காதீங்க. அவருடைய ஊழியர்களை, விசுவாச பிள்ளைகளை அசல்ட்டாக நினைக்காதீங்க. ஏன்னா திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான், கற்பனுக்கு பயப்படுகிறவனோ பலனடைவானா. அதனால தான் அவருடைய வார்த்தைக்கு பயப்படுங்க, அவருடைய அன்புக்கு பயப்படுங்க, அவருடைய பாசத்துக்கு பயப்படுங்க. அவர் இந்த வா இந்த வார்த்தையெல்லாம் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாரு, இதன் பிரகாரம் என் பிள்ளைங்க நடப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கீழ்ப்படிவாங்க, பயந்து நடப்பாங்கன்னு என்று கர்த்தர் சொல்லி வச்சிருக்கிறாரு. ஏங்க நம்மளால் அதை செய்ய முடியல?
கொஞ்சம் நம்மளை சரிப்படுத்தி கொண்டு தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற உணர்வோடு கூட இருப்போங்க. ஏன்னா கர்த்தருக்கு பயந்தால் நம்முடைய வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வதிக்கப்படும், ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை உண்டாகும், ஆட்டோமேட்டிக்காக பலன் உண்டாகும், ஆட்டோமேட்டிக்காக சுகம் உண்டாகும், ஆட்டோமேட்டிக்காக அற்புதங்கள் நடக்கும். ஆமாம், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார்னு சொல்கிறாரு. அப்போ இன்றைக்கி அவங்க தன்னை பரிசுத்தப்படுத்துகிறாங்க இல்லைங்களா, கீழ்ப்படுகிறாங்க இல்லையா, உடனே அற்புதம் ஆட்டோமேட்டிக்காக நடக்குது தானே. நான் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி கீர் போடுறதுக்கு முடியலன்றதுக்காக ஒரு கார் வாங்குறவங்க கீர் இல்லாத வண்டி எதிர்பார்க்குறாங்க. அந்த வண்டியோட கெப்பாசிட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் கிடையாது. எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் டோட்டலாகவே அதை மாற்றணும். இன்ஜின் முதற்கொண்டு அந்த டிபார்ட்மெண்ட் முதற்கொண்டு மாற்றணும். அதுக்கு ஒரு அதிகமெல்லாம் செலவாகாது, ஒரு நாலு லட்சம் நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் செலவாகும், அவ்வளோதான். நீங்கள் காருடைய செலவுக்கு அதுக்கும் ஒன்று தான், அந்த டப்பா மட்டும் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கி கீர் வண்டி வச்சுருக்கிறவங்க இருபது வருஷம் வண்டி இருபத்தஞ்சி வருஷம் வண்டியெல்லாம் வச்சுருக்கிறவங்களா இருக்கிறாங்க, முப்பது வருஷம் வண்டியெல்லாம் வச்சுருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் கீர் இல்லாத ஸ்கூட்டி இந்த வண்டியெல்லாம் பாருங்கள், ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஓடும். அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக காயிலங்கடைக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு பாடுகள் உபத்திரவங்கள் எந்தெந்த டைமில் எப்படி போகணும், எப்படி நடக்கணும், எப்படி போகணும்னு, எப்படி செய்யணுன்றத கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அதுதான் கற்பனை. அந்த கற்பனைக்கு பயப்படுங்க. அந்த கற்பனைக்கு பயப்படுகிற மனுஷனுடைய வாழ்க்கையில் குறைவில்லாத நன்மைகளை கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான், கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான் என்று கர்த்தர் அழகாக பேசுகிறாரே. அன்பு தகப்பனே, நாங்களும் உம்முடைய கற்பனைக்கு பயந்து அதனால் எங்களுக்கும் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்ள கிருபை செய்யுங்க பண்டு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.